எல்லோருக்கும் வணக்கம். விழுப்புரத்துல ஒரு மிக நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவுல மிக ஒரு நல்ல தொண்டர்கள் ஆதரவோடு சிறப்பாக அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வந்திருந்த ஒரு நல்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல ஆஹ் அதிமுக தொண்டர்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. இதற்கு முன்பு மீட்டிங் வந்து இதுல வடபழனியில சென்னையில நடந்தது, நேற்று விழுப்புரத்துல. இனி அடுத்த நிகழ்வு என்பது தென்காசி, அதற்கு அடுத்து மயிலாடுதுறை, அதற்கு அடுத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த பகுதிகளில் நம்ம நடத்துறோம். தொண்டர்களது மன எண்ணங்களை நாம் வெளிக்கொண்டு வருகிறோம். தொண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை, அவர்களின் உணர்வுகளை மதிக்கிற வகையில இந்த இயக்கம் செயல்பட வேண்டும் என்கிற நோக்கத்துலதான் நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா இப்ப தீர்ப்புகள் வந்து மாறி மாறி வருது. இது வரைக்கும் அஞ்சு தீர்ப்பு வந்திருக்கு. அஞ்சுல முதல் ரவுண்ட்ல எடப்பாடிக்கு ஆதரவா, ரெண்டாவது ரவுண்ட்ல ஓபிஎஸ்க்கு ஆதரவா, மூணாவது ரவுண்ட்ல எடப்பாடி, நாலாவது ரவுண்ட்ல ஓபிஎஸ், இப்ப அஞ்சாவது ரவுண்ட்ல எடப்பாடி. இனி ஆறு ஏழு இப்படியே ஒரு பத்து ரவுண்டு போகும். அப்புறம் மறுபடியும் தேர்தல் கமிஷன்ல இருந்து மறுபடியும் ஒரு நாலஞ்சு ரவுண்டு வந்து போகும். இதுக்குள்ள நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கூட வந்துடும். அதிமுக என்கிற இயக்கம் வலிமையான ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கனவு கண்டதை போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் பரி படம் கொண்ட அந்த கொடி உயர்ந்து பறக்க வேண்டும். அம்மா அவர்கள் கனவு கண்டதை போல நூறாண்டு காலத்துக்கு இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக இருக்கணும். அப்படின்னா அந்த தலைவர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தது. அந்த தொலைநோக்கு பார்வை இவர்களிடத்துல இல்லை. அத்தனை இதற்கு முன்பு கூட பேசும் பொழுது சொல்லியிருந்தேன், ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து நம்முடைய நோக்கம் யாரை தோற்கடிப்பது, அதிமுக என்பது எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ என்று பலம் பார்ப்பதற்காக துவக்கப்பட்ட இயக்கம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அவர்களது குடும்ப ஆட்சிக்கு எதிராக, அவர்களது ஊழல் ஆட்சிகளுக்கு எதிராக புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு திராவிட இயக்கம். அம்மா அவர்களால மோடியா லேடியா என்கிற அளவுல அகில இந்திய அளவுல ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி கட்டமைத்து கொடுக்கப்பட்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை கட்டுப்பாட்டோடு நாம் வழிநடத்துவதுதான் நம்முடைய இதா இருக்கும். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் ஜெயக்குமார் பேசுறாரு, ஓபிஎஸ் தான் பெரிய ஊழல்வாதின்னு. அப்புறம் ஏன் நீங்க அவர் அமைச்சரா வச்சுக்கிட்டு இருந்தீங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எவ்வளவு அதுல வந்து பங்கு வாங்கினாரு? இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் தரப்புல பேசுறவங்க என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமியும் அவர்களோடு இருக்கிற அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். அதாவது நிச்சயமா இவங்க எல்லாம் ஊழல்வாதிகள் தான். அதை அமைச்சரவையில இருக்கிற நீங்களே மாறி மாறி குற்றம் சாட்டி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, அதிமுக எப்படி தன்னுடைய வலிமையை பெற முடியும்? இது ஒன்று. அடுத்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி அவர்களை வளர்த்துக் கொள்வதில் முனைப்பாக இருக்கிறாங்க. ஆஹ் அப்ப நம்முடைய நோக்கம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாம நாடாளுமன்றத்துல நாற்பதையும் நாம் ஜெயிக்கணும். அதை முதல் இலக்காக வைக்கணும். அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டாலும் நூத்தி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த இலக்குகளுக்கு என்ன தேவை, யாரெல்லாம் தேவை? வீழ்த்தப்பட வேண்டியது ஸ்டால் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமுமா இருக்க வேண்டுமே ஒழிய வீழ்த்தப்படுவது இந்த மகாபாரதத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த சண்டை நடக்கையில வெற்றவனும், அதாவது யார் அந்த போர்ல வெற்றி பெறுகிறார்களோ அவர்களும் அதே ரத்தம், தோற்கப்படுகிறவர்கள் கொல்லப்படுகிறவர்களும் அதே ரத்தம். அப்ப இபிஎஸ் ஜெயிச்சாலும் ஓபிஎஸ் ஜெயிச்சாலும் அந்த இடத்துல தோல்வி அடைவது அதிமுக தொண்டர். அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் துவக்கப்பட்ட நோக்கம் வந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அதுல வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் வந்து இடையில வந்த வேடந்தாங்கல் பறவைகள், இடைச்சொற்கள்கள், இவர்களை பார்த்தோ இவர்களுக்காகவோ இந்த இயக்கம் வந்து துவக்கப்படலை. அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் நாம் வெற்றி பெற பெற்று ஆக வேண்டும். இந்த வெற்றி நிச்சயமா ஓபிஎஸ் இல்லைனாலும் கிடைக்கும், இபிஎஸ் இல்லைனாலும் கிடைக்கும், சசிகலா இல்லைனாலும் கிடைக்கும், யார் இல்லைனாலும் கிடைக்கும். அதிமுக என்கிற கட்சி ஒற்றுமையாக அந்த தொண்டர்கள் ஒருமுகமாக திரண்டு பணியாற்றுகிற பொழுது இவங்கெல்லாம் வந்து அந்த தொண்டர்கள் உழைப்பை சுரண்டி அதுல பலன் பெறுவது யார் என்பதுக்குள்ளதான் இவங்கெல்லாம் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இவங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரே பிரயோஜனம் இவங்க அந்த அடிச்சு வச்ச கொள்ளையில இருந்து தொண்டர்களுக்கு அந்த தேர்தல் கால செலவுகளுக்கு பொருளாதாரத்தை இவங்க கையில வச்சுக்கிட்டு தொண்டர்களை கட்டுப்படுத்த நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு பிரயோஜனம் இவர்களிடத்துல வந்து இல்லை. அப்ப இன்றைய தேவை என்பது ஒரு வலிமையான அதிமுக, ஒற்றுமையான அதிமுக, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் கைப்பற்றுகிற அதிமுக, இந்த உள்கட்சி சண்டை அல்ல. அதே போல அந்த அது அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நாற்பது தொகுதிக்கும் இப்ப அதிமுக முக்கியஸ்தர்கள்னு ஒரு பட்டியலிட்டீங்கன்னா நாற்பது பேர் இருப்பாங்க. அந்த நாற்பது பேரையும் கூப்பிட்டு நீங்க வந்து ஆளுக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியை கொடுத்து இன்சார்ஜ் கொடுத்து இந்த தொகுதி ஜெயிக்கணும், இது ஜெயிச்சா தான் உனக்கு அடுத்து இது, அது இல்லைன்னா உனக்கு இல்லை, அல்லது இருக்கிற பதவியும் போயிடும் என்று அம்மா அவர்கள் எப்படி இந்த இயக்கத்தை நடத்தினாங்களோ அது மாதிரி இப்ப இருந்து அந்த நாற்பது தொகுதிகள்லையும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு பூத் கமிட்டியில இருந்து நாம ஒருங்கிணைச்சோம்னா நாற்பதையும் நம்ம வென்றெடுத்துடலாம். நமக்கு பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லை, யாரும் தேவையில்லை. ஆட்சி அந்த நாற்பது எம்பிகளோட அதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள போகிற பொழுது அந்த உற்சாகம் அப்படியே சட்டமன்றத்தை கலைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கிற வகையில திராவ திமுகவை வீழ்த்துகிற வகையில அதிமுக ஆட்சி அமைக்கலாம். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோமே ஒழிய இதுல இபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரா, பொதுச் செயலாளரா, ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரா, இதை பத்தி எல்லாம் அதிமுக தொண்டன் கவலைப்படல. அதிமுக தொண்டன் கவலைப்படுறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்க அவங்க ஊர்ல தலை நிமிர்ந்து நாங்க அதிமுக காரங்கன்னு கரவேசி கட்டிட்டு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வகையில இந்த இயக்கம் பலம் வாய்ந்ததாக சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் வந்து அவர்கள் நினைக்கிறாங்க. அந்த வழியில தான் நம்ம இதை பயணிக்கிறோம். இந்த சண்டை தொடர்ந்தால் இபிஎஸ் ஓபிஎஸ் இருவருமே புறக்கணிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது பல குறைபாடுகள் இருக்கு. எந்த தீர்ப்புமே முழுமையா இதுதான் ஃபைனல் என்று இப்ப நீங்க அந்த சிவில் வழக்குகளை எல்லாம் பார்த்திருப்பீங்க. சிவில் கோர்ட்டுக்கு போனாலே பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். ஆனா அதுக்குள்ள கட்சியும் அதனுடைய வாக்கு வங்கியும் தொண்டர் பலமும் சிதைந்து விடும். அதை மனசுல வச்சுக்கணும். இவங்க யாரும் ஜெயலலிதா அம்மா இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்ல. அவர்கள் உருவாக்கி வைத்ததை இவர்கள் அழித்து விடாமல் இருந்தாலே போதும். இந்த தீர்ப்புல நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி பாத்தீங்கன்னா தன்னை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சியில தான் அவங்க அவங்க இறங்குறாங்க. திமுக வந்து இந்த சண்டையை ரசிக்கிறாங்க. அவர்கள் அது இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சொல்லிக்கிறாங்க. இதையெல்லாம் நிறுத்திட்டு நாம் இப்பொழுதே நாடாளுமன்ற தேர்தல் அதனுடைய வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்கள் நினைப்பது. தொண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். தலைமை தேவை. அந்த தலைமையை நம்ம தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு பொதுச் செயலாளரின் கீழ் இந்த இயக்கம் வழிநடத்தப்படலாம். யார் பொதுச் செயலாளர் என்பதை அந்த தொண்டர்கள் முடிவு செய்யட்டும். அதுதான் நம்ம முயற்சி செய்துகிட்டு இருக்கிறோம். இது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு லட்சம் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு கிளைகளை அமைத்து ஒவ்வொரு கிளையிலையும் நூறு நூறு உறுப்பினர்களை கொண்டு அவர்களுக்கு நம்ம எப்படி தேர்தல் காலத்துல பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான அந்த அடையாள அட்டையை கொடுத்து அவர்களோடு நாம் பயணித்து இந்த ஒரு கோடி பேரும் ஒருமுகமாக தேர்தல் ஆணையத்திலேயோ தேர்தல் களங்களிலோ நாம் பணியாற்றினால் இரட்டை இலை சின்னம் பாதுகாக்கப்படும், அதிமுக என்கிற கட்சி பாதுகாக்கப்படும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா இவர்களது புகழ் பாதுகாக்கப்படும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் நாம் வெற்றி பெறலாம். அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆட்சி அமைக்கலாம். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இன்னும் ஒரு இந்த மூன்று நான்கு கூட்டங்களை நம்ம வேகமா நடத்த இருக்கோம். தென்காசி, மயிலாடுதுறை, தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த பகுதிகளில். இதே போல ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் தலைநகரங்கள்ல இதை நடத்துறோம், நாற்பது இடங்கள்லையும். அதற்கு பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் நடத்துறோம். தொண்டர்களின் கருத்தறிந்து அவர்களுக்கு இந்த பலன், அரசாங்கத்தினுடைய பலன் கிடைக்கிற வகையில அதிமுக என் கட்சி என்று தொண்டர்கள் தலை நிமிர்ந்து பயணிக்கிற வகையில நாம் இந்த இயக்கத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். எல்லா இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, தமிழ்நாடு முழுக்க அந்த ஒரு லட்சம் கிளைகள் அமைக்கப்பட்டு ஒரு கோடி தொண்டர்கள் ஒருமுகமாக ஆஹ் ஒருங்கிணைந்து பயணிக்கிற பொழுது ஏப்பா அப்ப அந்த நேரத்துல அவங்கள கூப்பிட்டு பேசினா கேட்பாங்க. இப்ப கூப்பிட்டு பேசணும்னா அவங்க இன்னும் பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு கோடி கோடியா பணத்தை செலவு பண்ணி இந்த கட்சியை கைப்பற்றி அவங்க மேல இருக்கிற பழிகள், அதாவது பழிகள்னா அவங்க வழக்குகள்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தான் பார்க்கிறாங்க. ரெண்டு பேருத்துக்கும் அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் வந்து இல்ல. இப்ப இப்ப வந்து அவங்க இப்ப கேட்க மாட்டாங்க. எப்ப கேட்பாங்கன்னா, ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள், ஒரு லட்சம் கிளைகள், ஆஹ் ஒரு கிளைக்கு நூறு பேர், ஒரு கோடி பேர் ஒருங்கிணைந்து அவர்கள் தேர்தல் ஆணையத்தை நாடுகிறார்கள், அவங்க இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுதுதான் இவங்க கேட்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த லோக்கல் லீடர்ஷிப்பை புதுசா கொண்டு வரணும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா, இந்த பழைய ஆட்களே எல்லாம் பழைய திருடனுங்க, அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள், இவனுக்கு அவனை பிடிக்காது, அவனுக்கு இன்னொருத்தனை பிடிக்காது, இந்த சண்டைகளை எல்லாம் தள்ளி ஓரமா வச்சுட்டு புது.
ஆம். ஆம்.
அதனாலதான் நான் வந்து எந்த எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர், மாவட்டம் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இதுவரைக்கும் வெளிச்சத்துக்கு வராத ஆட்கள், எந்த அதிமுக பாரம்பரியமா பயணிக்கிறவங்க, அவங்கள முன்னால நிறுத்தினாலே நம்ம அந்த கூட்டத்தை திரட்டிட முடியும், அந்த நிகழ்ச்சிகளை நடத்திட முடியும், தேர்தலையே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம காட்டுறோம்.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதைத்தான் செஞ்சாரு.
ஆ.
அத அந்த வழியில தான் நம்ம வந்து பயணிக்கிறோம்.
ஆமா.
இபிஎஸ் ஓபிஎஸ் அமைதியா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாங்கன்னா அத்தனை அதிமுக தொண்டர்களையும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து ஒருங்கிணைச்சு நாற்பது தொகுதியிலையும் தனிச்சு நின்று, அம்மா காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தது இல்ல மோடியா லேடியான்னு, அது மாதிரி நம்ம வந்து பிஜேபி இல்லாம எந்த கூட்டணி வேணாம், தனிச்சு நின்று நாற்பது தொகுதியிலையும் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டலாம்.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் அதிமுக மரியாதையே தமிழ்நாட்டிலையும் சரி அகில இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுல உயர்ந்துரும்.
சந்தோஷம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே செய்ய வேணாம், பேசாம இருந்தாங்கனாலே போறோம்.
ஆமாம்.
இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவுக்கு எவ்வளவு சேதாரத்தை உண்டாக்க முடியுமோ அதை தினசரிக்கு உருவாக்கிட்டே இருக்காங்க.
<laughs>
இஷ்யூ பேஸ்டு, அதாவது பிரச்சனைகளின் அடிப்படையில அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செய்வார். இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட், பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டுக்கு நலன் பெறுகிற கொடுக்கிற விஷயங்களை நம்ம ஆதரிப்போம், தமிழ்நாட்டுக்கு பாதகம் ஏற்படுத்துகிற விஷயங்களை நம்ம எதிர்ப்போம் என்கிற அந்த இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட் கொடுத்தாலே அதிமுக என்பது மிகப்பெரிய வலிமையான இயக்கமாகவும், அதிமுக ஒற்றுமையாக நம்ம பயணிக்கிற பொழுது மற்ற கட்சிகள்ல, அதாவது சீமான் கிட்ட போனவங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க, கமலஹாசன் கிட்ட போயிட்டு இப்ப நடுத்தரவுல நிக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க. மற்ற எல்லா கட்சிகள்லயும் இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் ஆல் புறக்கணிக்கப்பட்டு அம்மா காலத்துல சசிகலா குடும்பத்தால் பழிவாங்கப்பட்டு திமுகவுக்கு விரட்டப்பட்டவங்க கூட அதிமுகவுக்கு வந்துருவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாலே நாம் ஒன்னரை கோடி தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான அதிமுகவை நாற்பதிலும் தனித்து நின்று வென்றெடுக்கிற அதிமுகவை நம்மால் அதை வந்து உருவாக்கிட முடியும். இளைஞர்களை கொண்டு அதிமுகவை நேற்று பாத்தீங்கன்னா விழுப்புரம் கூட்டத்துல மேடை பூரா ஒரே இளைஞர்கள் தான். மேடைக்கு முன்னால பாத்தீங்கன்னா பூரா பெண்கள் கூட்டம். இந்த ரெண்டுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா காலத்துக்கு பிறகு இப்பதான் அதிமுக பக்கம் வந்து வர்றாங்க. அம்மா இருந்த வரைக்கும் ஒரு கார்டு இருந்தது, அந்த கார்டு முடிஞ்சது.
ம். ஆமாங்க ஐயா.
அதை அப்படியே ஆன்லைன்ல அப்படியே ரினியூவல் பண்ணி எல்லாத்துக்கும் அந்த உறுப்பினர் ரினியூவல் கொடுத்துருந்தா பிரச்சனையே இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டு அழகு சுந்தரங்கள் இருக்கிறாங்கல்ல, இபிஎஸ் ஓபிஎஸ், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கை கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு எல்லாத்துக்கும் உறுப்பினர் அட்டைன்னு ஒண்ணு கொடுத்தாங்க.
ம். இபி ஆ.
ஆனா அதையும் யாருக்கும் கொடுக்கல, அதுக்கு உண்டான காசை வாங்கிட்டாங்க, அட்டை டிஸ்ட்ரிபியூட் ஆகல. எல்லாம் இவங்க அந்த மா பொறுப்பாளர்கள்ட்டயே அந்த அட்டையை வச்சுக்கிட்டாங்க.
ம்.
சரி பரவாயில்ல அப்படின்னு நினைச்சா இப்ப அந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா, இப்ப அந்த அட்டையை ரெண்டா கிழிச்சு தூர வீசிட்டு இனி எடப்பாடி பழனிசாமிங்கிற அழகு முகத்தை போட்டு மறுபடியும் இன்னொரு புது கார்டு. இதை யார் என்ன பண்றாரு, யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமைக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத மட்டும் எடுத்து அவங்களுக்கு மட்டும் கார்டு.
ம்.
அப்ப ஒன்னரை கோடி தொண்டர்களாக இருந்த அதிமுக உறுப்பினர்களை வெறும் பத்து பதினஞ்சு லட்சத்துக்குள்ள சுருக்குகிற செயலை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா, ஆன்லைன்ல எப்படி பூத் ஸ்லிப் கொடுப்பாங்களோ அது மாதிரி அதிமுக தலைமைக்கு பொதுச் செயலாளர் பதவிக்கு வாக்களிக்கிற அந்த பட்டியலை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு லட்சம் கிளைகளும் ஒரு கிளைக்கு நூறு பேர் வீதமாக ஒரு கோடி தொண்டர்களை நாம ஒருங்கிணைக்கிறோம். அந்த முயற்சி இன்னொரு ஆறு மாதத்துக்கு கூட நிறைவேறும். அப்படி முடிக்கிற பொழுது அந்த ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் ஒருமுகமாக திரண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைகிற பொழுது எல்லாம் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களால வழி நடத்தப்படுகிற சூழ்நிலைக்கு வரும். அதிமுகல இப்ப எனக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வித்தியாசம்.
சொல்லுங்க.
ஆனா நான் போகையிலையும் கூட அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆமாங்க. ஆ.
எப்ப அண்ணா திமுகல இந்த காங்கிரஸ் கட்சிக்கார மாதிரி இந்த ஐயான்னு கூப்பிட ஆரம்பிச்சாலும் அன்னைக்கே இந்த கட்சி போச்சுங்க.
ம். போயிடுச்சுங்க.
அந்த தொண்டனுக்கும் தலைமைக்கும் தொண்டனுக்கும் அந்த கட்சியுடைய முக்கியஸ்தர்களுக்கும் இருக்கிற அந்த தொடர்பு என்பது அண்ணான்னு கூப்பிட்ட வரைக்கும் இருந்தது.
ஆமாங்க. போயிடுச்சுங்க. அதாங்க.
எப்ப அந்த அண்ணா மாறி ஐயான்னு கூப்பிட ஆரம்பிச்சாரோ அப்பவே கட்சிக்காரன் அடிமையாக்கி இவனெல்லாம் முதலாளியாகி எல்லாம் பண்ணையக்காரர் ஆகிட்டாங்க.
ஐயா வந்ததும் எஜமானர் மாரி ஆயிடுச்சு.
அதிமுகவுல இபிஎஸ் வரம் கொடுக்கட்டும் ஓபிஎஸ் வரம் கொடுக்கணும்னு பார்க்கறதுக்கு இவங்க குடும்ப சொத்து இல்ல அதிமுக.
சரி சார். ம்.
இது எம்ஜிஆரை நம்பி வந்த தொண்டர்களால உருவாக்கப்பட்ட கட்சி.
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப அந்த எம்ஜிஆர் தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்படுகிற பொழுது, அவர்கள் ஒரு முடிவெடுக்கிற பொழுது இபிஎஸும் வந்துருவாரு, ஓபிஎஸும் வந்துருவாரு, எல்லாரும் இதுல வந்து வந்துருவாங்க.
ஆமா சார். ஆமா. சரி சார்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை எங்க போனாலும் அவங்களுக்கு உண்டான பதவிகள் தான் அவங்களுக்கு முக்கியம். நிச்சயமாக நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நோக்கம் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் கிளைகளை, நூறு உறுப்பினர்கள் கொண்ட கிளைகளை, ஒரு கோடி அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து அவர்களால ஒரு தலைமையை நாம் உருவாக்கி எல்லோரையும் ஒன்றுபட்ட அதிமுகவாக யாரையும் புறக்கணிக்காம, அது சசிகலாவா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், எல்லோரையும் அரவணைத்து தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வெற்றி பெற அம்மா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியானாங்களோ அது போல நாற்பது தொகுதிகளிலும் தனித்து வெற்றி பெறுகிற அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து ஆட்சி அமைக்கிற அதிமுகவை நாம் வலிமையாக கட்டமைப்போம். சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட அதிமுகவை நாம் கட்டமைப்போம். இதை உங்க பகுதிகளில் எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலும் பரவலாக இந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு போங்க, அவர்களை ஒருங்கிணைங்க, ஒன்றுபட்டு நம்ம வந்து செயல்படுவோம். நிச்சயமாக அதிமுக என்கிற அந்த மாபெரும் இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அதை வளர்த்த அம்மா வழியில் நாம் பயணிப்போம். மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.